ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாயும் இடம்பெறுகின்றது உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில். இங்கே கலையத்தில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதலில் நாங்கள் இன்று யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு நிலைமையையும் காணவில்லை. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் 100 நாட்களில் இந்த போரை தான் முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று எத்தனையோ தடவைகள் அடித்து கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அவரும் விரக்தியில் இருப்பது போல் ரஷ்ய அதிபரை பைத்தியக்காரன் என்ற விதத்தில் அவருடைய கருத்து அமைந்திருந்ததை கூட 2 நாட்களுக்கு முன்னதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரத்தில் களமுனையில் இரண்டு தரப்பினரும் ரஷ்யாவும் யுக்ரைனும் பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசர்களை, அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய விரக்திக்கு என்ன காரணம் முதலில் கூறுங்கள். கள நிலை எவ்வாறு இருக்கிறது?
கள நிலைமையை பொறுத்தவரையில் என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது உக்ரைன் தொடர்ச்சியாக ரஷ்யா மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. அதாவது போரும் பேச்சும் பேச்சும் போரும் என்ற ஒரு நிலையில் தான் போய்கொண்டிருக்கிறார்கள். பேசுகிறார்கள், போரிடுகிறார்கள், பேசுகிறார்கள், போரிடுகிறார்கள் என்ற ஒரு நிலையில் தான் போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவும் உக்ரைனும் நேரடியாக கூட சந்தித்து பேசியிருந்தார்கள். ஆனால் அதன் பின்னரும் தாக்குதல்களை இருதரப்பும் நிறுத்திய பாடாக இல்லை. அதுதான் டொனால்ட் ட்ரம்பின் பிரஸ்டேஷனுக்கான காரணம். அப்ப உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரையிலும் உக்ரைன் கிட்டத்தட்ட 1200 ட்ரோன்களை ரஷ்யா மீது ஏவி இருக்கின்றது. அதில் பெருமளவானவை மொஸ்கோ வரையும் சென்றிருக்கின்றது. இப்ப நீங்கள் யோசிக்கலாம், இப்ப இந்திய பாகிஸ்தான் போரின் போது கூட S-400 என்ற ஒரு ஏவுகணை ரஷ்யாவின் வலிமையானது ஏவுகணை இருப்பதாக கூறப்பட்டாலும் அதனால் பாகிஸ்தான் எல்லா ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியது என்று சொன்னாலும், ஆனால் அது உண்மையில் முடியாத காரியம். என்னென்று சொன்னால் ரஷ்யா தான் அந்த S-400 தயாரிப்பாளர். இப்ப ரஷ்யாவினாலேயே மொஸ்கோ வரையும் போகின்ற அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்றால் அது எக்ஸ்பென்சிவான போர். ட்ரோன் வந்து ஒரு $100 $200. அப்ப இது கிட்டத்தட்ட 1200 ட்ரோன்கள் ஏவி இருக்கிறார்கள் 3 நாட்களுக்குள். அந்த ட்ரோன்களுக்கு பதிலடியாக ரஷ்யா வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலையிலிருந்து சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையுமாக கிட்டத்தட்ட 300 ட்ரோன்களையும் 70க்கு மேற்பட்ட ஏவுகணைகளையும் கொண்டு உக்ரைனின் தலைநகரத்தை தாக்கி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு போர் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் இடம்பெற்ற மிகப்பெரிய தாக்குதல் இது என்று கூறப்படுகிறது. உக்ரைன் வழமை போல உக்ரைன் தரப்பு அதில் பெருமளவான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் ரஷ்ய தரப்பின் அடிப்படையில் ஐகண்டர் குரூஸ் மிசைலின் மூலம் உக்ரைன் பேட்ரியாட் ஏவுகணை தொகுதியையும் தாக்கி அளித்ததாகவும், உக்ரைன் ஸ்பெஷல் போர்சஸ் நிலையிடங்கள், உக்ரைன் எனர்ஜி சென்டர்கள், அது மட்டுமல்லாது ட்ரோன் உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் தாக்கி அளித்ததாக ரஷ்யா தரப்பு கூறுகின்றது. வீடியோக்களை பார்க்கும் போதும் பெருமளவான, அதாவது அங்கு பேட்ரியாட் ஏவுகணைகள் இந்த ரஷ்யாவின் ஏவுகணைகளை தடுப்பதற்கு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வீடியோ காணொலிகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரஷ்யா இப்ப உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைன் தொடர்ச்சியாக ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவின் மீதான, அதாவது தரை தாக்குதல்கள் ஓரளவு ஓய்வுக்கு நிலைக்கு வந்திருந்தாலும் இந்த ட்ரோன்கள் மூலமான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. அது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு தலையீடியாகத்தான் இருக்கின்றது.
ஆனால் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் போர் கைதிகள் பரிமாற்றம் நடந்திருக்கின்றது. பாரிய தாக்குதல்கள் இரண்டு பக்கமும் நடைபெற்றது என்றால் எவ்வாறு கைதிகள் பரிமாற்றத்துக்கு ஒத்துக்கொண்டார்கள்?
உண்மைதான். இது வந்து இந்த போர்க்கைதிகளின் பரிமாற்றம் வந்து அதாவது இரண்டாவது, அதாவது இரு தரப்பும் இஸ்டான்புல் 2.0 சொல்ற அந்த பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் கைதிகள் பரிமாறுவதற்கு. கிட்டத்தட்ட 1000 1000 பேர். அப்போதான் நான் யோசித்தேன், 1000 ரஷ்ய படையினரை உக்ரைன் படையினர் கைது செய்து வைத்திருக்கிறார்களா என்றால், அது என்னென்றால் கர்க்ஸ் பகுதியிலிருந்து இருந்த மக்களில் பெருமளவானவர்களை கடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். இப்ப அவர்களையும் இப்போது விடுதலை செய்திருக்கிறார்கள். அப்ப முதல் கட்டமாக அந்த 1000 1000 1000 பேரை இருதரப்பும் விடுவது என்ற அந்த அடிப்படையில் முதல் தடவையாக இப்போது 300 பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள். அதை நான் கூறுகிறேன் என்றால், பேச்சுவார்த்தை நடக்கின்றது, போர் நடக்கின்றது என்று ஒரே குழப்பமாக இருக்கிறது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்பும் குழம்பி விட்டார். இப்ப அவர் அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், புட்டினை அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், he has gone absolutely crazy என்று கூறியிருக்கிறார். அது புட்டின் ஏன் இப்படி செய்கிறார் என்று தனக்கு விளங்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ட்ரம்புக்கு ஒன்று விளங்க வேண்டும். அதாவது அமெரிக்கா இந்த போரை நிறுத்த முற்படுகிறதே தவிர ஐரோப்பிய ஒன்றியம் போரை நிறுத்த முற்படவில்லை. அவர்கள் ஏவுகணைகளை கொடுக்கிறார்கள், ஆயுதங்களை கொடுக்கிறார்கள் என்று உக்ரைனை மேலும் மேலும் உசுப்பேத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவின் இந்த போர் நிறுத்தத்துக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் இந்த போரை தொடர்வதற்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய நேட்டோவின் படைத்துறை ஆய்வாளர், படைத்துறை ஆலோசகர்கள், பயிற்சியாளர்கள் உக்ரைனிலிருந்து இந்த ட்ரோன்கள் மூலமான தாக்குதல்கள், ஏவுகணைகள் மூலமான தாக்குதல்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஹைபிரிட் போராகத்தான் இது இருக்கிறது என்பதை முதலில் ட்ரம்ப் உணர வேண்டும். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால், ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவுக்கு ஒவ்வொரு நாளும் ரஷ்யா ஏதோ ஒரு வகையில் தாக்குதல்களை எதிர்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றது. எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் 1200 ட்ரோன்கள் ஏவப்பட்டது என்றால் ரஷ்யாவை நோக்கி ரஷ்யா அதனை அதாவது தனது பாதுகாப்புக்காக அந்த ட்ரோன்கள் ஏவு தளங்களாக இருக்கலாம் அல்லது உக்ரைன் படைத்துறை வலிமையை குறைப்பதற்கான முயற்சியை தான் எடுக்கும்.
புட்டின் அவர்களுக்கும் தனக்கும் இடையில் நல்ல உறவு உண்டு, ஆனால் அவருக்கு ஏதோ நடந்து விட்டது என்று ட்ரம்ப் அவர்கள் கூறும்பொழுது அவர் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று கூட கூறியிருந்தார் என்று செய்திகளும் கூறி, வழமையாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவரிடம் கூறுகின்ற பொழுது ஏதாவது உள்நோக்கம் இருந்தால் அவருடைய உடல் பாவனையில் தெரியக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே விரக்தி நிலை இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என்று அவதானிகள் கூறினார்கள். இனி இதே நேரத்தில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தொடர்ந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், பிரித்தானியா போன்ற நாடுகள் நிறைய நிதி உதவிகள் வழங்கினார்கள், படைக்கலன்கள் வழங்கினார்கள். இனி இராணுவமும் மறைமுகமாக அங்கே பங்கெடுத்தார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் கூறப்படுகின்ற நேரத்தில் இப்பொழுது அமெரிக்கா கூறுகின்றது, தாங்கள் கொடுத்த நிதி உதவி முழுவதுமே கடன் உதவியாகத்தான் அது கொடுக்கப்பட்டது. அதுக்காகத்தான் 2-3 வாரங்களுக்கு முன்னதாக நாங்கள் பார்த்திருந்தோம், கனிம வளம் எவ்வாறு அவர்கள் சூறையாடிவிட்டார் என்ற விடயத்தை பார்த்திருக்கணும். இதே நிலைமை ஸ்லோவாக்கியாவும் கூட கூறுகின்றதாகவும், தாங்கள் கொடுத்த நிதி உதவியை கடன் உதவி போல் எடுத்துக்கொண்டு திருப்பித் தர வேண்டும் என்று கூறுகின்றார். அப்படின்றால் எல்லா நாடுகளும் இவ்வாறு தான் யுக்ரைனிடம் கேட்கப் போகின்றதா? ஸ்லோவாக்கியா என்ன சொல்லுகிறது?
உண்மைதான். ஸ்லோவாக்கியாவும் ஹங்கேரியும் வந்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கைக்கு எதிராகவே நிற்கிறார்கள். இந்த போரை அவர்கள் விரும்பவில்லை, அவர்கள் ரஷ்யாவின் தரப்பு. எனவேதான் ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் மீது கூட துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. அவர் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார். இப்போது ஸ்லோவாக்கியா சொல்கின்றது, தான் இதுவரை கொடுத்த நிதியை திருப்பி தர வேண்டும் உக்ரைன் என்று கூறியிருக்கிறது. அதற்கு காரணத்தை அவர்கள் கூறுகிறார்கள், அமெரிக்கா திருப்பி கேட்கும் என்று சொன்னால் தாங்களும் அதனை திருப்பி கேட்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து 135 பில்லியனை கொடுத்ததாக கூறப்படுகிற பில்லியன் டாலர்களை. ஆனால் ட்ரம்ப் கூறுகிறார் 300 பில்லியன் டாலர்கள். ஐரோப்பிய ஒன்றியம் கிட்டத்தட்ட 158 பில்லியன் டாலர்களை வழங்கி இருக்கிறது.
ஸ்லோவாக்கியா $3 பில்லியன் வழங்கி இருக்கின்றது. அந்த $3 பில்லியன் காம்பன்சேஷன் தேவை என்றதை அவர் கூறியிருக்கின்றார். இனி இப்ப எல்லா நாடுகளும் இதனை திருப்பி கேட்பதற்கான ஒரு பொறிமுறையைத்தான் கொண்டிருக்க போகின்றது. என்னென்று சொன்னால் எல்லா நாடுகளுக்கும் பொருளாதார ரீதியாகவும் அவர்களுக்கு மிகவும் கடுமையான பிரச்சனையாக இருக்கின்றது. உக்ரைன் வந்து இந்த ரஷ்யாவுடனான போரை ஆரம்பித்த பிற்பாடு இந்த நாடுகளுக்கான எரிபொருட்களை வாங்குவதற்கு, அதாவது மலிவான விலையில் கிடைத்த ரஷ்யாவின் எரிபொருட்களை ஈடு செய்வதற்கும் இந்த நாடுகளால் முடியாததாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்காவின் நிலைமையும் அவ்வாறு தான். பொருளாதார ரீதியாக அமெரிக்கா தொடர்ச்சியாக கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. இப்போது அதன் கடன் சுமை கூட 37 ட்ரில்லியன் டாலர்களாக மாறி இருக்கின்றது. அதனை ஈடு செய்வதென்பது மிகவும் முடியாத காரியமாக இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் ட்ரம்ப் ஏதாவது வரி அதுகள் தொடர்பாக பேசினாலும் அது இறுதியாக வந்து ஜீரோவாகத்தான் நிற்கின்றது. இப்ப இறுதியாக அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியம் மீது 50% வரியை கொண்டு வரப்போகிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள் இந்த ஜூன் 1ஆம் தேதியில் இருந்து. அது வந்து ஜெர்மனுக்கு மட்டும் கிட்டத்தட்ட $200 பில்லியன் பெறுமதியான இழப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. இதுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பதை நாங்கள் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அப்ப இவ்வாறுதான் பல நாடுகளும் இருக்கின்ற நெருக்கடியில் உக்ரைனுக்கு கொடுத்த நிதியை ஸ்லோவாக்கியா மீளப்பெறுமாக இருந்தால் ஏனைய நாடுகள் நீங்கள் கூறுவது போல மீளப்பெறுவார்கள்.
யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயத்தில் நிறைவாக இப்ப நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்தீர்கள், ரஷ்யாவினுடைய பலமான நிலை, எவ்வளவு நாடுகள் சேர்ந்து அவர்களுக்கு உதவிகள் வழங்கினாலும் ரஷ்யா திடமாக தங்களுடைய தாக்குதலையும் பாதுகாப்பாகவும் இருக்கின்ற என்ற விடயங்களை நீங்கள் கூறினீர்கள். அப்பொழுது ரஷ்யாவிலும் சில தாக்குதல்கள் நடந்ததை நீங்கள் சுட்டிக்காட்டினீர்கள். ஆனால் இப்பொழுது யுக்ரைன் ஒருபடி மேலே சென்றிருப்பது போல் தெரிகின்றது. அதாவது புட்டின் அவர்களுடைய உலங்கு வானூர்தி மீது கூட தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அப்படி என்றால் நிச்சயமாக இங்கே யுக்ரைன் தந்திரமாக இங்கே செயல்பட்டிருப்பது போல் தெரிகின்றது. இந்த தாக்குதலினூடாக புட்டினுக்கு ஏதாவது சேதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்ததா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் நீங்கள் கூறுவது போல நீங்கள் பார்த்தால் நேட்டோவின் மொத்த படைத்தொகையை பார்த்தால் 3.39 மில்லியன் துருப்பினர், கிட்டத்தட்ட 33 லட்சம் படையினர். அதன் பாதுகாப்பு செலவினத்தை பார்த்தால் நேட்டோவின் 1.2 ட்ரில்லியன் டாலர்கள், கிட்டத்தட்ட 1200 பில்லியன் டாலர்கள். ஆனால் ரஷ்யாவின் படைத்துறையை பார்த்தால் 1.32 மில்லியன் துருப்புக்கள், கிட்டத்தட்ட 13 லட்சம் துருப்புக்கள், 127 பில்லியன் பாதுகாப்பு செலவில் இருந்த போதும் ரஷ்யா இந்த நேட்டோவை சமாளித்து வருவது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான் ரஷ்யாவை பொறுத்தவரை. ஆனால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த உக்ரைன் தாக்குதல்கள் வந்து இப்போது ரஷ்ய அதிபர் பூட்டின் உலங்கு வானூர்தி மீது தான் தாக்குதல் வரையும் நீண்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் கெர்ஸ்க் பகுதியை ரஷ்ய படையினர் முற்றாக கைப்பற்றியிருந்தனர். அதன் பிற்பாடு புட்டின் வந்து அங்கு சென்றிருந்தார்.
ஹெர்க்ஸ் பகுதிக்கு கடந்த வாரம் அவர் சென்ற போதுதான் கிட்டத்தட்ட 43 ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அது பூட்டின் உலங்கு வானூர்தியை குறிவைத்ததாகவும், ஆனால் தமது வான் எதிர்ப்பு படையினர் அதனை முறியடித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. பிரச்சனை என்னவென்று சொன்னால், வானெதிர்ப்பு படையினர், அதாவது உலங்கு வானூர்தி வானத்தில் நிற்கும் போது, ட்ரோன்களும் வானத்தில் நிற்கும் போது கீழே இருந்தும் ஏவுகணை அடிப்பார்களாக இருந்தால் அது உலங்கு வானூர்திக்கும் ஆபத்தாகத்தான் முடியும். உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட அசர்பைசான் விமானம் ஒன்று கடந்த வருடம் அங்கு சென்ற போது ரஷ்யாவின் ஏவுகணை, அதாவது அப்போது உக்ரைன் ட்ரோன்களும் ஆகாயத்தில் நின்றதால் ட்ரோனுக்கு ஏவப்பட்ட ஏவுகணை விமானத்துக்கு பிடித்ததில் விமானம் வீழ்ந்ததில் பலர் கொல்லப்பட்டது நினைவிருக்கலாம். அவ்வாறான ஒரு நிலைதான் மிகவும் ஒரு டேஞ்சரான நிலை. இந்த நிலையைத்தான் ரஷ்யா இப்போது பஃபர் சோனை கொண்டு வர வேண்டும் என்பதில் ரஷ்யா இப்போது தீவிரமாக நிற்கின்றது. அதாவது இந்த பெல்கோரோட் மற்றும் ஹெர்க்ஸ் பகுதிகளை பாதுகாப்பதற்காக ஒரு பஃபர் சோன். இந்த பஃபர் சோனை தொடர்பாக புட்டின் வந்து மே மாதம் 2022ஆம் ஆண்டே இது தொடர்பாக விவாதித்திருந்தார். ஆனால் அதன் பிற்பாடு அது ஏதோ ஒரு விதத்தில் கைவிடப்பட்டிருந்தது. இப்போது சுமி கார்கோவ் பகுதி ஊடாக கிட்டத்தட்ட ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் பகுதிக்குள் 60 கிலோமீட்டர் ஆழத்துக்கு, அது மட்டுமல்லாது 550 கிலோமீட்டர் நீளமாக ஒரு பஃபர் சோனை கொண்டு வருவதற்காக நடவடிக்கைகளை ரஷ்யா எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு முதல் கட்டமாக சுமி பகுதியை நோக்கி கிட்டத்தட்ட 50,000 ரஷ்ய படையினரை அவர்கள் கொண்டு வந்து குவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பஃபர் சோன் என்பது, அந்த பஃபர் சோனில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், ட்ரோன் கவுண்டர் மெஷர் இருக்கும் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. ஆனால் இப்ப ரஷ்யாவின் பாதுகாப்பு சபையின் பிரதி தலைவர் மெட்வெடேவ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த பஃபர் சோன் அளவு மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதத்தின் தன்மையை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக நீங்கள் நீண்ட தூர ஆயுதங்களை கொடுப்பீர்களாக இருந்தால் இந்த பஃபர் சோன் கிட்டத்தட்ட 650 கிலோமீட்டர் ஆழத்துக்கு செல்லும் என்றால் போலந்து எல்லை வரையிலும் செல்லும் என்ற மாதிரி தான் கூறியிருக்கிறார்கள். இது ஒரு வகையில் பார்த்தால் இப்ப அமெரிக்கா கனிம வளத்தை தொடர்பாக ஒரு உடன்பாட்டை கொண்டு வந்து ஒரு ஒப்பந்தத்தை எழுதியிருந்தது. இப்போது இந்த பஃபர் சோன் என்ற தொனியில் அந்த நிலங்களை ரஷ்யா தன்னகப்படுத்துமாக இருந்தால் உக்ரைன் என்ற நாடு மேலும் மேலும் சிறியதாக மாற்றமடையக்கூடிய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கின்றன.
அப்படி என்றால் ரஷ்யாவும் தங்களுடைய இனப்பெருக்கத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் போல் தான் தெரிகின்றது. அதற்கான முயற்சிகள் சில தகவல்கள் வெளிவந்ததையும் பார்க்கக்கூடியது. ஆனால் ஒன்று தெளிவாக தெரிகின்றது, இந்த போர் முடிவுக்கு வரும் பொழுது யுக்ரைனில் இருக்கின்ற அதிகமான பகுதிகள் ரஷ்யாவோடு இணைந்து விடுமோ என்றுதான் பலர் யோசிக்கிறார்கள். அப்படித்தான் மாறுவதற்கான சாத்தியங்கள் இருப்பது போல் தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த போர் முடிவுக்கு வரப்போகின்ற என்ற விடயங்களை பார்ப்போம். நன்றி அரசுகளை, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.